நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் வெப் டிவியின் தமிழ் மருத்துவம். பல்வலியா, பல்லில் கூச்சமா, ஈறு வீக்கமா, ஈரில் ரத்தம் வடிகிறதா, வாய் துர்நாற்றமா? கவலையே படாதீங்க. இதோ உங்களுக்கான எளிய மருத்துவ குறிப்பு. பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் கொய்யா மரம் இருக்கும். அந்த கொய்யா மரத்திலிருந்து 2-3 இலையை பறிச்சுக்குங்க. இது மாதிரி 2-3 இலை, இளம் இலையாக இருந்தால் நல்லது. இந்த இலைய நல்லா தண்ணியில் கழுவிடுங்க. ஏன்னா அதில் ஏதாவது சிறு பூச்சிகள் இருக்கலாம். அதனால் அந்த இலையை நல்லா இந்த 3 இலையை 2-3 இலை பறிச்சிங்க இல்லையா, 2-3 இலையை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இது பார்த்தீங்களா, அந்த பின்னாடி இலையோட நரம்பு இருக்குல்ல, இந்த நரம்பை வந்து அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. 3 இலையிலையும் அந்த நரம்பை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இது மாதிரி மெதுவாக அப்படி பிரிச்சிங்கன்னா நரம்பெல்லாம் வந்துடும். இது மாதிரி 3 இலைக்கும் நரம்பை பிரித்து எடுத்துருங்க. இப்போது இதை அப்படியே வெத்தலை மடிக்கிற மாதிரி மடித்து வாயில் போட்டு மெல்லுங்க. அப்போ அதுலேருந்து வரக்கூடிய சாறை வாய்க்குள்ளேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷம் இப்படி வாய் கொப்பளிக்கிற மாதிரி பண்ணிட்டு வாயிலிருந்து துப்பிடுங்க. இதை 2-3 நாள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு பல்வலி, பல் கூச்சம், ஈறு வீக்கம், ஈரில் ரத்தம் வடிதல், வாய் துர்நாற்றம் எல்லாமே சரியாயிடுங்க. நீங்கள் இதை செஞ்சு பாருங்க. அதுக்கு பிறகு இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமாக எப்பவுமே பல்வலி, பல் கூச்சம், ஈறு வீக்கம், ஈரில் ரத்தம் வடிதல் எதுவுமே வராதுங்க. இந்த மருத்துவ குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து புது புது மருத்துவ குறிப்பு வீடியோக்களை பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.